Hello friends, I am Teacher Vasan. இன்னைக்கு Thalapathy Vijay நடிச்ச விஷ்ணு படத்தோட சம்மரி தான் பார்க்க போறோம். அதன் மூலமா நம்ம இங்கிலீஷும் கத்துக்க போறோம். Vishnu is a young man. Vishnu ஒரு இளைஞன். I want freedom அப்படின்னா எனக்கு ஃப்ரீடம் வேணும், எனக்கு சுதந்திரம் வேணும். He wants freedom அப்படின்னா அவருக்கு ஃப்ரீடம் வேணும், அவர் சுதந்திரத்தை விரும்புகிறார். சரி, பட் ஆனால் his father அவருடைய தந்தை is strict அப்படின்னா கண்டிப்பானவர், ஸ்ட்ரிக்டானவர். My father is very strict அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய அப்பாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், எங்க அப்பாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு அர்த்தம். His father is strict அப்படின்னா அவருடைய தந்தை கண்டிப்பானவர். சரி, அப்புறம் Vishnu leaves his home. L E A V E leave அப்படின்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. விடுமுறை, புறப்படுறது, கிளம்புறது, விட்டு வெளியேறுவது. அப்புறம் வந்து leave me alone, leave me alone அப்படின்னா என்ன தனியா விடு, அந்த விடு அப்படின்னு கூட அர்த்தம் இருக்கு. சரிங்களா? விஷ்ணு லீவ்ஸ் his home அப்படின்னா விஷ்ணு அவருடைய வீட்டை விட்டு வெளியேறுகிறார். He goes அவர் செல்கிறார், டு எ நியூ பிளேஸ் ஒரு புதிய இடத்திற்கு. சரி, அப்புறம் I act அப்படின்னா நான் நடிக்கிறேன். He acts அப்படின்னா அவர் நடிக்கிறார். லைக் அப்படின்ற வார்த்தைக்கு மாதிரி, போல இப்படின்னு கூட அர்த்தம் இருக்கு. அண்ட் ஆர்ஃபன் அப்படின்னா ஒரு அனாதை. இந்த ஏ அப்படின்னாலும் ஆன் அப்படின்னாலும் ஒரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் ஆன் வந்திருக்கு? ஏன்னா ஓ வந்திருக்கு பாருங்க. ஓ ஏஇஐஓயு ஞாபகம் இருக்குங்களா? சரி, ஆர்ஃபன் அப்படின்னா அனாதை. He acts like an orphan அப்படின்னா அவர் ஒரு அனாதை போல நடிக்கிறார். He gets a job அவருக்கு ஒரு வேலை கிடைக்கிறது. ஏ அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு அப்படின்னு அர்த்தம் சொல்றேன்னா மனசுல இருக்குங்களா? சரி, at a rich man's house ஒரு பணக்கார மனிதருடைய வீட்டில். மேன் அப்படின்னா மனிதன், மனிதர். மேன் அபாஸ்ட்ரபி எஸ் வந்திருக்கு பாருங்க. மேன்ஸ் அப்படின்னா மனிதருடைய. At a rich man's house அப்படின்னா ஒரு பணக்கார மனிதருடைய வீட்டில். He gets a job அவருக்கு ஒரு வேலை கிடைக்கிறது. ஆர்ஃபன் அப்படின்னா அனாதை. திரும்ப திரும்ப சொல்றேன் சரிங்களா? He acts like an orphan அப்படின்னா அவர் ஒரு அனாதை போல நடிக்கிறார். சரி, the rich man likes Vishnu. The அப்படின்ற வார்த்தைக்கு அந்த, இந்த அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். The rich man அப்படின்னா அந்த பணக்கார மனிதர், லைக்ஸ் விஷ்ணு, விஷ்ணுவை லைக் பண்றாரு. அதாவது தமிழுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த பணக்கார மனிதருக்கு விஷ்ணுவை பிடிக்கிறது. He adopts அவர் தத்தெடுக்கிறார். யாரு? அந்த பணக்கார மனிதர். ஐ அடாப்ட் அப்படின்னா நான் தத்தெடுக்கிறேன். He adopts அப்படின்னா அவர் தத்தெடுக்கிறார். யார? விஷ்ணு, விஷ்ணுவ. ஆஸ் his Son அவருடைய மகனாக. சரி, அப்புறம் Vishnu meets a girl. Vishnu ஒரு பொண்ணை மீட் பண்றாரு. நேம்ட் ராதா, ராதா என்ற பெயருள்ள. They fall in love. They fall in love அப்படின்னா அவர்கள் காதலில் விழுகிறார்கள், அவர்கள் காதல் வயப்படுகிறார்கள்.
அவர்கள் காதலிக்கிறார்கள், எப்படி வேணா அர்த்தம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது the rich man, அந்த பணக்கார மனிதருக்கு. The rich man அப்படின்னாலே அந்த பணக்கார மனிதருக்கு அப்படின்லாம் அர்த்தம் எடுத்துக்க முடியாதுங்க. பக்கத்துல வர வார்த்தையை பார்க்கணும். The rich man அப்படின்னா அந்த பணக்கார மனிதர், ஹேஸ் அன் எனிமி, ஒரு எதிரி இருக்கிறான் அப்படின்னா ஏதாவது விளங்குதா? இப்ப கவனிங்க, அந்த பணக்கார மனிதருக்கு ஒரு எதிரி இருக்கிறான் இப்படின்னா புரியுதா? அப்ப நாம தான் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, he asks Vishnu to kill him. சரி, இப்ப கவனிங்க, நல்லா கவனிக்கணும். இந்த ஆஸ்க் அப்படின்ற வார்த்தைக்கு கேளு, சொல்லு அப்படின்னு ரெண்டு அர்த்தம் இருக்கு. இப்போ ஆஸ்க் மீ அப்படின்னா என்ன கே, அங்க எதுக்கு கேட்குற, என்ன கேளு, நான் சொல்றேன். ஆஸ்க் மீ அப்படின்னா என்ன கேளு. Ask me if you have any doubt, உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா என்ன கேளு அப்படின்னு அர்த்தங்களா? சரி, இந்த ஆஸ்க் அப்படின்ற வார்த்தைக்கு சொல்லு அப்படின்னு கூட அர்த்தம் இருக்கு. இப்ப கவனிங்க, ஆஸ்க் ஹிம் டு கம். வெறுமனே ஆஸ்க் ஹிம் அப்படின்னா அவங்ககிட்ட கேளு, அவர்கிட்ட கேளு அப்படின்னு அர்த்தம். ஆஸ்க் ஹிம் டு கம் அப்படின்னா அவனை வர சொல்லு, அவரை வர சொல்லு அப்படின்னு அர்த்தம். அதே போல கவனிங்க, ஆஸ்க் ஹர் டு கம் அப்படின்னா அவளை வர சொல்லு. ஆஸ்க் தெம் டு கம் அப்படின்னா அவர்களை வர சொல். ஆஸ்க் விஜய் டு கம் அப்படின்னா விஜய வர சொல்லு அப்படின்னு அர்த்தம். இப்ப கவனிங்க, ஆஸ்க் பக்கத்துல ஹிம், ஹெர், தெம் அது மாதிரி, அப்புறம் இந்த விஜய் அந்த மாதிரி ஏதாவது பேரு இப்படிலாம் வந்துட்டு அதுக்கு பக்கத்துல டூ வந்துருச்சுன்னா அந்த ஆஸ்க்கு சொல்லு அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். மனசுல வச்சுக்கோங்க.
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் ஐ உடனடியா வாங்கிக்கலாம்.
அப்போ இந்த வாக்கியத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்க்கு என்ன அர்த்தம்? சொல்லு அப்படின்னு அர்த்தம். டு கில் ஹிம் அப்படின்னா அவனை கொல்ல, அவரை கொல்ல. He asks Vishnu, அவர் விஷ்ணுவிடம் சொல்கிறார். சரி, Vishnu sees the enemy, Vishnu அந்த எதிரியை பார்க்கிறார். He is shocked, அவர் அதிர்ச்சி அடைகிறார், அவர் ஷாக் ஆகிறாரு. Because ஏன்னா the enemy is his real father, அந்த எனிமி அவருடைய real father. Is his is is அப்படின்னு சேர்த்து தான் உச்சரிக்கணும். The enemy is his real father அப்படின்னா அந்த எதிரி அவருடைய சொந்த தந்தை. ஹெச்ஐஎஸ் his அப்படின்னா அவருடைய, இவருடைய, அவனுடைய, இவனுடைய அப்படின்னு அர்த்தங்களா? சரி, Vishnu finds the truth, Vishnu உண்மையை கண்டுபிடிக்கிறார். The whole problem was created by a bad relative. சரி, இப்ப கவனிங்க, விஷ்ணு ஃபைண்ட்ஸ் the truth இந்த வாக்கியம் simple present. The whole problem was created by a bad relative அப்படின்னா இது எ- எந்த வாய்ஸ்ல இருக்கு? ஆக்டிவ் வாய்ஸா இல்ல பாசிவ் வாய்ஸா? பாசிவ் வாய்ஸ் அப்படிங்கிறீங்களா? Very good. The whole problem அப்படின்னா எல்லா பிரச்சனையும், அந்த முழு பிரச்சனையும் வாஸ் கிரியேட்டட் உருவாக்கப்பட்டது யாரால்? பை எ பேட் ரிலேட்டிவ், ஒரு கெட்ட உறவினரால்.
சரிங்களா? சரி, ஓகே. Vishnu fights. Vishnu fight பண்றாரு the bad people, கெட்டவர்களுடன். He tells, அவர் சொல்கிறார், the truth, உண்மையை, டு எவ்ரி ஒன், எல்லோரிடமும். சாரே, எனக்கு ஒரு டவுட் உண்டு. Vishnu fights the bad people, is this sentence correct? Correct தாங்க. அதாவது விஷ்ணு கெட்டவர்களுடன் சண்டையிடுகிறார். அந்த உடன் வித்துன்ற வார்த்தை வரணுமே அப்படின்னு கேக்குறீங்களா? நல்லா யோசிக்கிறீங்க. இப்படியும் பேசலாம். சரிங்களா? ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. The families join together, குடும்பங்கள் ஒன்றாக இணைகின்றன. டுகெதர் அப்படின்னா ஒன்றாக. Vishnu marries Radha. Vishnu ராதாவை திருமணம் செய்து கொள்கிறார். நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனா இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.